மகிமை உண்டாகட்டும். இந்த மேல உள்ள ஸ்கிரீன்ல பாருங்க, எல்லா இடமும் தண்ணி கட்டி கிடக்கும். இது ஒரு வனாந்தரமான பூமி. எங்க ஊர்ல நாங்க வாழ்றதுக்கு தென்புறமா இருக்கிற இந்த பூமி, இந்த தண்ணீர் கட்டினா மனுஷர்கள் குடியிருக்க முடியாது. இந்த வனாந்தரமான பூமியில வாய்ப்பில்லை, சாத்தியம் இல்லை. பாருங்க எவ்வளவு காட்டு எரும மாடுகள் இங்க மேயுதுன்னு சொல்லி பாருங்க, எவ்வளவு காட்டு எரும மாடுகள் மேயுது பாருங்க. ஆனா இது மனிதர்கள் குடியிருக்க முடியாத ஒரு பூமியை போல இது காட்சி அளித்தாலும், இந்த இடத்துல இந்த தண்ணீர் கட்டுகிற இந்த பூமியை ஆண்டவர் மணலால நிரப்பி மனிதர்கள் குடியிருக்க பண்ணும்படி ஒரு காலத்தை குறிச்சு வச்ச தெய்வம் இந்த வனாந்திரத்தை படைக்கும் பொழுது இங்க எனக்கு பின்னாக தெரிகிற மணல் மேடையும் கர்த்தர் படைச்சிருக்கிறார். எவ்வளவு அன்பான தேவன் பாருங்க. அந்த மணல் மேடை படைச்சு இந்த மணலை இந்த வனாந்திரத்துல நிரப்பணும் அப்படின்னு சொன்னா அங்க தண்ணீர் கட்டாது. அப்ப மனிதர்கள் குடியிருக்கலாம். இந்த மணல் இவ்வளவு தேவைப்படும், இந்த வனாந்திரத்துக்கு மனிதர் குடியிருக்கும்படி இவ்வளவு மணல் தேவைப்படும் சொல்லி முன்கூட்டியே இந்த வனாந்திரத்தை படைக்கும் பொழுதே கர்த்தர் இந்த மணல் மேடையும் கர்த்தர் படைச்சிருக்கிறார். எனக்கு பின்னாக இருக்கிற மணல் மேடுகளை பாருங்க. இந்த வனாந்திரத்தை படைக்கும் பொழுதே இந்த மணல் மேடை படைச்சிருக்கார். நீங்க வேணா நல்லா தெளிவா பாருங்க, மணல் மேடுகளை பாருங்க. எவ்வளவு அழகான இயற்கை எங்களுடைய தேசத்துல கர்த்தர் வச்சிருக்கிறார். என் அன்புக்குரிய கர்த்தருடைய சகோதரனே சகோதரியே, உன் வாழ்க்கையை நினைச்சுக்கிட்டே வாழ்க்கை இப்படி போய் கொண்டு இருக்க, வனாந்திரம் போல இருக்கே அப்படின்னு நினைக்கிற இந்த வனாந்திரத்துல இந்த தண்ணீரை நிரம்பி இருக்கிற இடத்துல குடியிருக்க முடியாத இருக்கிற இந்த இடத்துல குடியிருக்க முடிய ஒரு மணலை ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி வச்சிருப்பாருன்னா உன் வாழ்க்கைக்கு தேவை இன்னதென்று அவர் முன்கூட்டி அறிஞ்சவர். அவர் ஆயத்தப்படுத்தாம இருப்பாரா? சகோதரனே, எழுந்து காரியத்தை நடப்பீங்க, சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்கு இந்த சோதனையின் காலம் வரும் முன்னே இதுக்குரிய தீர்வையும் கர்த்தரை ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறார். இதான் சோதனைங்க நினைக்கிறீங்க, வாழ்க்கை முடிஞ்சு போகும் நினைக்கிறீங்க, இல்ல, அதற்குண்டான வழியையும் கர்த்தர் வச்சிருக்கிறார். வேதம் சொல்லுது, 1 கொரிந்தியர் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 13வது வசனம் இப்படியா சொல்லுது, மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேற ஒரு சோதனை இந்த பூமியில என்ன செய்யல, எல்லா மனுஷனுக்கு நேரிடல. ஆனா இயேசு கிறிஸ்துவோட அன்பு கூறுவதற்கு ஒரு மனிதனுக்கு ஆண்டவர் தேவன் உண்மையுள்ளவரா இருக்கிறார். அவர் சொல்றாரு, திராணிக்கு மேல உன்னை சோதிக்கிறது இல்ல, அந்த சோதனையோடு கூட தப்பித்துக் கொள்ள முடியாத போக்கிய வழியை நான் உண்டாக்குவேன். இன்னைக்கு சோதனை தான், இந்த வனாந்தர பூமிக்கு சோதனை. ஆனா அதனுடைய தீர்வை கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறார், ஆயத்தப்படுத்தி இந்த மணல் மேடுகளை கர்த்தர் உண்டாக்கி வச்சிருக்கிறார். உங்களுக்கு சோதனை வரும் முன்னவே அந்த சோதனைக்கு இன்ன தேவை என்பது, அதுக்குண்டான தீர்வு இன்னது என்பதை அவர் முன்கூட்டியே ஆயத்தப்படுத்தி வச்சுட்டார். கலங்காதீங்க, எந்திரிச்சு விசுவாசத்தோடு காரியத்தை நடப்பீங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து பயந்து போயிருக்கலாம், ஒருவேளை திகில் அடைஞ்சு போயிருக்கலாம். ஆண்டவர் பயந்து போன கிதியோனை பார்த்து கர்த்தர் சொன்னாரு, ஏ பராக்கிரமசாலி, எழுந்து போ, கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறான்னு சொன்னார். அதே போல இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்றேன். நீ பராக்கிரமசாலி, பயப்படாத. உன் வனாந்தரமான வாழ்க்கையை நினைச்சு பயப்படாத. அந்த வனாந்தரத்தை நிரப்பி நீ குடியிருக்கும்படி எல்லைகளை குறித்த தேவன் அதற்குண்டான மணலை ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறது போல உன் வாழ்க்கைக்கு உண்டான என்ன தேவை என்பதை அவர் ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க சகோதரனே, கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். கர்த்தர் இதிலும் பெரிதான காரியங்களை நீங்க பார்க்கும்படி அற்புதங்களை செய்கிற தேவன் உன்னோடு இருந்த அதிசயமான காரியங்களை செய்வார், நிச்சயம் செய்வார். கலங்கி சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் மாத்திரம் உங்களோட கூட ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.